வணக்கம் நண்பர்களே, ஒரு பாடல் பாடுகிறேன். எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, நம் நாட்டிலே சொந்த நாட்டிலே. சத்தியம் தவறாத உத்தமர் போலவே நடிக்கிறார், சத்தியம் தவறாத உத்தமர் போலவே நடிக்கிறார். சமயம் பார்த்து பல வழியிலும் கொள்ளை அடிக்கிறார், சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார். பக்தனை போலவே பகல் வேஷம் போட்டு பாமர மக்களை வலையினில் மாட்டி, பக்தனை போலவே பகல் வேஷம் போட்டு பாமர மக்களை வலையினில் மாட்டி, எத்தனை காலந்தான் இன்னும் எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, நம் நாட்டிலே சொந்த நாட்டிலே. நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.